உன் உடலில் நீண்ட நாட்களாக தாங்கிக் கொண்டு வரும் வலி, உன்னை இரவில் தூங்க விடாத அந்த வியாதி, உன் மனதை சோர்வடையச் செய்த அந்த கஷ்டம், நான் அனைத்தையும் நன்றாகக் காண்கிறேன். உன் கண்ணீர் வீணாகவில்லை, உன் மூச்சு கூட நான் எண்ணுகிறேன். நீ, கர்த்தாவே, எப்போது என் நோய் குணமாகும்? எப்போது நான் சுதந்திரமாக சுவாசிப்பேன்? எப்போது நான் மற்றவரைப் போல ஆரோக்கியமாக வாழ்வேன் என்று கேட்டு அழுததை நான் கேட்டிருக்கிறேன். நான் தான் உன்னை உண்டாக்கியவன். உன் உடலின் ஒவ்வொரு நாளும் என் கையிலே உள்ளது. உன் தலைமுடிகளின் எண்ணிக்கையையும் கூட நான் அறிவேன். உன் உடலில் சிதைவுகளை உண்டாக்கும் அந்த வியாதியை நீக்கவும் புதிதாய் சக்தியூட்டவும் ஆற்றலுடைய தேவன் நானே. நான் சொல்லும் ஒரு வார்த்தை போதும், உன் எலும்புகளில் புத்துணர்ச்சி வரும். நான் நீட்டி வைக்கும் என் கைகள் போதும், உன் இரத்தத்தில் உயிர் பெருகும். உன் இதயத்திலும் சுவாசத்திலும் நரம்புகளிலும் நான் ஆரோக்கியத்தை ஊற்றுவேன். என் வாக்குத்தத்தம் உனக்காகவே இருக்கிறது. நான் உன் சுகமாக இருக்கிறேன் என்று நான் சொன்னேன். சிலுவையில் நான் அடைந்த அடிகள் வீணல்ல, அந்த ஒவ்வொரு அடியும் உன் குணத்திற்கு ஆவியது. என் இரத்தம் உன் பாவங்களைப் போக்கினது, என் அடிகள் உன் நோய்களை நீக்கினது. நீ இப்போது சோர்ந்து நொந்து கொண்டிருக்கும் போதும் நான் உனக்காக வானத்தின் மருத்துவத்தை தருகிறேன். உனக்கு வேண்டிய மருந்து நான், உனக்கு தேவையான வலிமை நான், உன் குணமாகும் அன்பான கர்த்தர் நானே. உன் குடும்பம் உன்னை பார்த்து கவலைப்படும் போது, இனி வாழ்வாரோ குணமாவாரோ என்று திகைப்பது போல இருக்கும்போது, நான் புன்னகையுடன் சொல்கிறேன், இந்த பிள்ளை வாழ்வான், குணமாவான், சாட்சியாக நிற்பான். உன் நாள்கள் குறைவதில்லை, நான் சேர்ப்பேன். நீ அழுகையை அல்ல, சிரிப்பை சாட்சியாகக் காண்பாய். உன் சோர்வு வலிமையாய் மாறும். நீ படுக்கையிலே கிடப்பவன் அல்ல, ஓடி நடப்பவன் ஆகுவாய். நீ ஊனமுற்றவன் அல்ல, ஆரோக்கியமாக குதித்து புகழ்பவன் ஆகுவாய். என் வலிமை உன் பலவீனத்தில் முழுமையாய் இருக்கிறது. உன் உடலுக்குள் பரவிக் கொண்டிருக்கும் அந்த நோய் எனக்கு மிகுதியல்ல, மருத்துவர்கள் முடியாத இடத்தில் நான் துவங்குகிறேன். மருந்துகள் தோல்வியடையும் இடத்தில் என் வல்லமை வெற்றி பெறுகிறது. உன் கண்ணீர் நம்பிக்கையாய் மாறும். நீ தேடிய சிகிச்சையால் மட்டுமல்ல, என் கிருபையால் உன் உடல் பூரணமாக மீளும். இனி பயப்படாதே. உன் உடல் நொந்து கொண்டிருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன்.
நம்பிக்கையை விடாதே, என் வார்த்தையை பிடித்துக்கொள். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், ஒருபோதும் உன்னை விட்டு அகலமாட்டேன் என்ற என் வாக்குத்தத்தம் இன்று உன் உடலுக்கே சொல்லப்படுகிறது. உன் இரத்தம் ஆரோக்கியமாவதாக, உன் சுவாசம் சுதந்திரமாவதாக, உன் எலும்புகள் வலிமையாவதாக, உன் மனம் புத்துணர்ச்சி அடையதாக நான் உத்தரவிடுகிறேன். நீ நாளை எழுந்து சாட்சியாய் சொல்வாய், கர்த்தர் எனக்கு குணம் தந்தார், நான் வாழ்கிறேன், நான் நடக்கிறேன், நான் பாடுகிறேன். உன் கண்ணீரை நான் சந்தோஷத்தால் மாற்றுவேன். உன் துக்கத்தை நான் நடனத்தால் மாற்றுவேன். உன் படுக்கையை நான் ஆரோக்கியத்தின் மேடையாக மாற்றுவேன். இன்னும் சில நாட்களில் உன்னை பார்த்து மக்கள் வியப்பார்கள், இவர் இதுபோல இருந்தவர், இப்போது ஆரோக்கியமாய் நிற்கிறார், இது கர்த்தரின் கிருபை அல்லவா என்று சொல்லுவார்கள். நீ இனி நோயின் அடிமை அல்ல, ஆரோக்கியத்தில் சுதந்திரமாக வாழ்வாய். நான் உன் குணம், நான் உன் வலிமை, நான் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னோடு இருந்து உன்னை நடத்துகிற தேவன். இன்று உன்னிடம் சொல்லுகிறேன், பிள்ளையே, எழுந்திரு, குணமடை, புதிய வாழ்வு வாழ்ந்து என்னை மகிமைப்படுத்து. அந்தத் தொட்டிலே குணம் உண்டாகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வை நான் புதிதாக்குகிறேன். நோயின் சுமையால் நீ செய்ய முடியாத காரியங்கள் இருந்தன. உன் வேலை பாதிக்கப்பட்டது, உன் சேவை குறைந்தது, உன் குடும்பத்திலும் சிரமங்கள் ஏற்பட்டன. ஆனால் நான் உன்னை மீட்டெடுக்கிறேன். உன் இழந்த நாட்களை நான் இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பேன். உன் உடலின் பலத்தை மீண்டும் நிரப்புவேன். உன் வாய் என் நாமத்தை சாட்சியமாகப் புகழும். என்னை வாட்டிய நோயை இயேசு குணமாக்கினார் என்று சாட்சி சொல்லுவாய். உன் குணமடைந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு நம்பிக்கையைத் தரும். என் வார்த்தையைக் கேள், நான் குணப்படுத்துகிற கர்த்தர். எக்ஸோடஸ் இல் சொல்லியது போல, நான் உன்னை குணமாக்குகிற கர்த்தர் என்று சொன்னவனே பேசுகிறேன். என் வாக்குத்தத்தம் என்றும் மாறாது. ஆகவே நம்பிக்கை உடையிரு. அந்த நோய் உன் உடலில் நீடிக்காது. உன் எலும்புகளில், உன் இரத்தத்தில், உன் சுவாசத்தில் என் குணமளிக்கும் ஆவி வேலை செய்கிறது. நீ முன்னெப்போதும் இல்லாதபடி ஆரோக்கியமாக வாழ்வாய். நீ உன் உடலைக் குறைத்து நினைத்து விட்டாய். நான் பலவீனமானவன், எப்போதும் நோயாளிதான் என்று உன்னைத்தானே பார்த்துக் கொண்டாய். ஆனால் இன்று உனக்குச் சொல்லுகிறேன், நீ பலவீனனல்ல, நீ வல்லமை வாய்ந்தவன். ஏனெனில் என் ஆவி உன்னுடன் இருக்கிறான். நான் உன்னை ஆரோக்கியத்தால் ஆணையிடுகிறேன். உன் வாழ்க்கையின் மீதிக்காலம் ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் நிறைந்திருக்கும். என் பிள்ளையே, இன்று உன் உடலில் இருந்த வலி போகிறது. உன் தலைவலி, உன் சோர்வு, உன் பலவீனம், உன் மறைந்திருந்த நோய் எல்லாம் என் ஆணையால் விலகுகிறது. நீ எழுந்து நிற்பாய். நீ ஓடுவாய்.
நீ பாடுவாய். உன் குடும்பத்தாரும் உன் குணமடைந்த வாழ்வை பார்த்து மகிழ்வார்கள். உன் வீடு சாட்சியமாய் நிற்கும். உன் ஆரோக்கியத்தை யாரும் பறிக்க முடியாது. நீ என் குரலை கேட்டாய், என் வார்த்தையை நம்பினாய். ஆகவே நீ குணமடைந்தாய். உன் கண்களில் சந்தோஷக் கண்ணீர் தோன்றும். உன் வாயிலிருந்து நன்றி ஸ்தோத்திரம் எழும். என் நாமத்திற்காக நீ வாழ்வாய். உன் ஆரோக்கியமான வாழ்க்கையால் என் நாமம் மகிமைப்படும். இனி நீ நோயினால் வாடுபவன் அல்ல, ஆரோக்கியத்துடன் வாழ்பவன், சுதந்திரத்தில் நடப்பவன், என் வல்லமைக்குள் மறுபடியும் பலத்தோடு எழும்பவன். நான் உன் குணமளிப்பவன். இதுவே என் ஆசீர்வாதம். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, உன் உடலில் நீண்ட நாட்களாக உன்னை வாட்டிய அந்த நோயை நான் இன்று காண்கிறேன். நீ ஒருவராகவே அந்த வலி, அந்த வேதனை, அந்த கண்ணீரோடு போராடிக் கொண்டு இருந்ததையும் நான் அறிவேன். இரவு தூங்க முடியாமல், பகலில் சோர்வுடன், மனதில் நம்பிக்கை குறைந்து, இந்த நோய் என்னை விட்டுப் போகுமா? நான் மீண்டும் ஆரோக்கியமாய் வாழ முடியுமா என்று உன் உள்ளத்தில் எண்ணியதையும் நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், என் கைகள் உன்னை தொட்டு குணப்படுத்துகின்றன. உன் உடலை ஆண்டிருந்த பிணியும் உன் ஆன்மாவை வாட வைத்த வேதனையும் என் வல்லமைக்குள் இருக்கின்றன. நான் உயிருள்ள தேவன், என் வார்த்தை குணமாக்கும் தேவனின் வார்த்தை. நீ மருத்துவரிடம் ஓடி ஓடி சோர்ந்து போய் இருக்கிறாய். பல மாத்திரைகளும் பல சிகிச்சைகளும் உன் வாழ்வில் சுமையாகிவிட்டன. உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கண்ணீர் விட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நான் உனக்கு குணம் தருகிறவன். எசாயா ஐம்பத்தி மூன்று மைனஸ் இல் எழுதப்பட்டது போல, என் அடிகளினால் நீ குணமடைந்தாய் என்ற வாக்குத்தத்தம் உனக்காகவே. உன் வாழ்வில் சாத்தான் வைத்திருந்த நோயின் சங்கிலிகள் என் நாமத்தில் உடைந்து போகின்றன. என் பிள்ளையே, உன் உடம்பை பலவீனப்படுத்திய அந்த பிணி இனி உன்னை ஆட்சி செய்யாது. உன் எலும்புகளையும் உன் இரத்தத்தையும் உன் இதயத்தையும் உன் நரம்புகளையும் என் கைகள் புதுப்பிக்கின்றன. மருத்துவர்களுக்கு சாத்தியமில்லாத இடத்தில் நான் சாத்தியப்படுத்துகிறேன். மனிதர்கள் இது வாழ்நாள் முழுதும் இருக்கும் என்று சொன்னாலும் என் வார்த்தை இன்று உனக்கு புதிய வாழ்க்கையை தருகிறது. என் ஆவி உன் உள்ளத்தில் ஊதும்போது உன் உயிரில் புதிய சக்தி எழும்பும். நீ ஓடினாலும் சோர்வடைய மாட்டாய், நடந்தாலும் களைப்படைய மாட்டாய். உனக்குள் காத்திருக்கும் பயத்தை நான் காண்கிறேன். நாளை என்ன ஆகும்? என் உடல் மேலும் மோசமாவதா? என் குடும்பம் என்ன செய்வது என்று உன் உள்ளத்தில் உன்னால் யாரிடமும் சொல்ல முடியாத சிந்தனைகள் ஓடியிருக்கும். ஆனால் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.
மரணத்தின் நிழல் பள்ளத்தாக்கிலும் கூட என் கையால் உன்னை நடத்துகிறேன். என் உயிருள்ள கைகள் உன் உடல் மீது வைக்கப்பட்டுள்ளன.